தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருப்பத்தூர் மாவட்டம் பச்சூரில் உள்ள பாரதிதாசன் பொறியியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடந்தது. இஸ்ரோ விஞ்ஞானி Mylswamy Annadurai கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். அச்சம் தவிர் என்ற தலைப்பில் அவர் மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் பேசினார்.
முன்னேறிய நாடுகளே 51 முறை செவ்வாய் கிரகத்தை வெற்றி கொள்ள முயற்சித்ததில் தான் வெல்ல முடிந்தது. அதுவும் அமெரிக்கா வென்றது அவர்களின் 5வது முயற்சியின் போது. ரஷ்யா தனது 9வது முயற்சியில் வென்றது. ஜப்பானோ சைனாவோ அதுவரை வெல்ல முடியாத இலக்காக உள்ள செவ்வாய் கிரகம். இப்படி பெரிய நாடுகளுக்கே போக்கு காட்டிய செவ்வாய் கிரகத்திற்கு செல்ல ஒரு அச்சமான சூழ்நிலையில் அந்த அச்சம் தவிர்த்து நாம் அனுப்பிய மங்கள்யான் செவ்வாய் சுற்றுப்பாதையில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்ட பொழுது இந்திய அறிவியல் புதிய சரித்திரம் படைத்து புதரத்தம் கண்டது. மேற்கண்ட இந்திய விண்வெளி பயணத்தில் வெற்றிக்கு உழைத்த பல நூறு அறிவியலாளர்களில் 90% பேர் அரசு பள்ளிகளில் தாய்மொழியில் படித்தவர்கள். எனவே அரசு பள்ளிகளில் படிப்பது குறையென எண்ணும் அச்சம் தவிர, தாய்மொழி கல்வி தவறென்று உணர்த்தும் அச்சம் தவிர, சாதனை காணும் அறிவியல் ஆராய்ச்சிக்கு அமெரிக்கா ஐரோப்பா செல்ல வேண்டும், இந்தியாவில் அது முடியுமா என்றிருந்த பொழுது அச்சம் தவிர்த்து மேதகு கலாம் படைத்த சாதனைதான் SLV. பாகிஸ்தானும் சைனாவும் இடமும் வலமுமாக வந்து பயமுறுத்திய பொழுது பொக்ரானில் அணுவெடித்து எல்லை காவலில் அச்சம் தவிர்த்தோம். அறிவியலின் உச்சமான இந்திய விண்வெளி ஆய்வில் பல நூறு பெண் சந்திரயானின் நிலவு பயணத்திற்கு முன் அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஜப்பானும் சீனாவும் நிலவு பயணங்களுக்காக மொத்தம் கிட்டத்தட்ட 90க்கான 87 நாடுகளை உள்ளடக்கிய குழு ஒன்றிற்கு 3 ஆண்டுகள் தலைமையேற்று பணியாற்ற முடிந்தது என்னால். இன்று பல என்பதும் ஒரு புதுமொழியாகும். உதிக்கும் பணிகளுக்கு தேவைப்படும் தகுதியை வளர்ப்பதற்கான பயிற்சிகளை பெறுவது நமது கடமையாகும். 60 வயதில் பணி ஓய்வு என்பது போய் 40-50 பணி நிறைவு என்பது பல துறைகளில் வழக்கமாகி வருகிறது. ஓய்வூதியமும் இல்லாது போகும் நிலை உருவாகியுள்ளது. ஆனால் மனித ஆயுள் 80 மற்றும் 90 என கூடுகிறது. ஆண் சம்பாதிக்க பெண் வீட்டை கவனிக்கும் நிலை என்பது மாறி ஆணும் பெண்ணும் அனைத்து துறைகளிலும் சமபங்களிப்பு என்ற நிலை வந்துவிட்டது. இந்த மாறுபட்ட போக்கால் தனது பணியில் ஒரே மாதிரி அல்லது ஒரே பணியில் ஒருவர் நிலையாக தன் ஆயுள் முழுவதும் இருக்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. எனவே தனது பணியில் புது புது உத்திகளை அல்லது புதிய பணிகளுக்கு தேவையான திறமைகளை கற்று அவற்றுக்கு ஏற்றாற்போல் நம்மை தயார்படுத்தியே ஆக வேண்டும் என்பதையும், அதற்கான ஒரு மனநிலையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதையும், அதை நாம் எப்பொழுதும் ஒரு மாணவராக பயிற்சி எடுப்பதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள்.